நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆர்ஜேஎன் ரிலா என்கிற யூடியூப் சேனலுக்கு நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்தும் காணொலியை பாருங்கள். அதே போல உங்களது மேலான சப்ஸ்கிரைப் சப்போர்ட், உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டும், இந்த காணொளி ஒரு படித்து சுவைத்த ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். இந்த காணொளியில் தினமும் பசும்பால் அருந்தினால் உடல் மிகவும் வலிமை பெறும். அப்படியானால் பூனை ஏன் இன்னும் வலிமை பெறவில்லை? நல்ல கேள்வி என்ன? தினமும் நீண்ட தூரம் நடந்தால் உடல் எடை குறைந்து அழகாக இருக்கும். அப்படி என்றால் யானை ஏன் எடை குறையவில்லை? யானை ஒரு நாளுக்கு அதிக தூரம் நடக்குமா? தினமும் இரண்டு மணி நேரம் நீச்சல் அடித்தால் உடல் மெலிந்து ஸ்லிம் ஆகும். அப்படி என்றால் திமிங்கிலம் ஏன் ஸ்லிம் ஆகவில்லை? நல்ல கேள்வி. அதே போல கொழுப்பு அதிகமுள்ள உணவுகளை சாப்பிட்டால் உடம்பில் கொழுப்பு அதிகமாகி அவதிப்படுவீர்கள். அப்படியானால் புல்லை மட்டும் சாப்பிடும் ஆட்டின் உடம்புக்குள் அவ்வளவு கொழுப்பு எங்கிருந்து வந்தது? அதே போல தினமும் சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்தால் சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் தேடி வரும். அப்படி என்றால் நியூஸ் பேப்பர் போடுகிற பையன் பிஎம்டபிள்யூவில் தானே சுற்ற வேண்டும். இதுதான் இயற்கை நமக்கு எதை அளித்திருக்கிறதோ அதுதான் நமக்கு கிடைக்கும். சரியா? எனவே நீங்களாகவே இருந்து தினமும் எப்படி இருக்கின்றீர்களோ அப்படியோ கவலைப்படாமல் இருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. சரியா? நாங்கள் மற்றவர்கள் போல் ஆசைப்பட்டு இருக்கும் சுயத்தையும் இழந்து விடாமல் உங்களுக்கு எது தெரியுமோ, எது பிடிக்குமோ, எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும், அதுதான் நடக்கும். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம். நன்றி.